செங்கல்பட்டு மாவட்டம் அனகாபுத்தூர் அரசு பள்ளி மாணவி அரசு பொறியியல் கல்லூரியில் 200 கட் ஆஃப் மதிப்பெண் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதனையடுத்து சாதனை மாணவி மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம், என்னோட பேர் மைதிலி. நான் அனகாபுத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து முடிச்சிருந்தேன். 577 587 மதிப்பெண்கள் பெற்றிருந்தேன். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. அதனால் நான் வந்து கவுன்சிலிங் அப்ளை பண்ணியிருந்தேன். என்னோட கட் ஆஃப் மார்க் வந்து 200 out of 200. So physics, chemistry, maths and computer சயின்ஸில் வந்து சென்டம் எடுத்திருக்கேன். என்னோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா, அப்பா இல்லை, சிங்கிள் பேரண்ட். அம்மா மட்டும்தான் வந்து இளநீர் கடை வச்சுருக்காங்க. அனகாபுத்தூர் ரோட் சைடில் இளநீர் கடை வச்சுருக்காங்க. ஸோ நான் அங்கே government ஸ்கூலில் தான் படித்தேன். நான் இன்ஜினியரிங் தான் படிக்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்ததுனால எனக்கு கட் ஆஃப் மார்க் வந்து 200
இந்த 7.5% நீங்கள் வச்சீங்க, அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ நான் வந்து 6th to 12th வரைக்கும் government ஸ்கூலில் படித்ததுனால எனக்கு 7.5 ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அந்த ரிசர்வேஷன் மூலமாக போகிறனால எனக்கு இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஃபுல் ஃப்ரீ சீட் கிடச்சிரும். ஸோ அதனால் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து ஃபீஸ் கட்டுற ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஸோ அதனாலேயே நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன்.
இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் முடித்து இப்போ என்ன கோர்ஸ் எடுக்க போகிறீங்க இன்ஜினியரிங்கில்? அது படித்து என்னவா ஆவீங்க?
இன்ஜினியரிங்கில் வந்து நான் வந்து computer science engineering Anna university CEG கேம்பஸில் வந்து எடுக்கணுன்ட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்றது என்னோட ட்ரீம்.
அது படித்து முடித்து நீங்கள் உங்கள் அது மாதிரி இந்த மாதிரி ஏழ்மையான நிலையில வரீங்க. நீங்கள் என்ன மாதிரி உங்களோட?
எங்கள் ஸ்கூலில் வந்து அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் வந்து கிடையாது. லேப் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது. சிஸ்டம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ என்னோடய ஸ்கூலுக்கு வந்து நான் நிறைய ஃபெசிலிட்டிஸ், நான் படித்து முடித்து நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டில் இருக்கும்போது என்னோடய ஸ்கூலுக்கு நான் நிறைய செய்யணுன்ட்டு இருக்கேன்.